Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மற்றும் உபகோவிலில் கும்பாபிஷேக பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சுப்பிரமணிய சுவாமி கோவில் உபகோவில்களுக்கான கும்பாபிஷேக பணிகள் துவங்கும் வகையில் கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி பாலாலயம் நடைபெற்றது. உபகோவில்களுடைய பட்டியல் சொக்கநாதர் கோவில், பழனி ஆண்டவர் கோவில், பாம்பலம்மன் கோவில், அங்காள பரமேஸ்வரி குருநாத சுவாமி கோவில், காசி விஸ்வநாதர் கோவில். இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் கோவிலுடைய கும்பாபிஷேக தேதி வெளியிடப்பட்டுள்ளது. நாள் 14/7/2025 ஆனி 30 திங்கள் அன்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை திருப்பரங்குன்றம் கோவில் கும்பாபிஷேக நாள் 14/7/2025 ஆனி 30 திங்கள் கிழமை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.